ஹாய், வணக்கம். இந்த உலகத்துல பல அதிசயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நமக்கு கண்ணுக்கு தெரியாத அதிசயங்களை வந்து நம்ம கேள்விகள் மூலமாகவோ செய்திகள் மூலமாகவோ நமக்கு உள்ள வந்து நம்ம கடத்திப்போம். அந்த வகையில இந்தியாவில் நடந்த ஒரு ஆச்சரியமான, ஒரு அதிர்ச்சியான, ஒரு அமானுஷ்யமான ஒரு மிஸ்ட்ரி நியூஸை பத்தி தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். Yes, the one and only Gaurav Tiwari. யார் இவரு, என்ன நடந்துச்சு, வாங்க வீடியோக்குள்ள போலாம். Gavurav Tiwari 1984 பீகார்ல பிறக்கிறாரு இவர். இவருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவு, ஒரு ஆசை, ஒரு லட்சியம், என்ன வேணாலும் சொல்லலாம், ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும். அதாவது நடிப்பு மீது, நடிப்புல வந்து தீராத காதல் கௌரவ் திவாரிக்கு. ஸோ அந்த லட்சியத்தை நோக்கி தான் அவருடைய பயணம் நடந்துகிட்டே இருக்கு. அவருடைய ஆசைப்படி 18 வயசுல சில சீரியல்ஸ்ல எல்லாம் நடிக்கிறாரு. ஒரு 2-3 படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அதன் பிறகு வந்து கௌரவ் திவாரிக்கு சரியான வாய்ப்புகள் திரைத்துறையில கிடைக்கல. அவர் முட்டி மோதி பார்க்கிறாரு. ஆனா அதற்குண்டான வாய்ப்பு, திரைங்கிறது பெரிய கடல், அந்த கடல்ல அவரும் தத்தளிச்சு பார்க்கிறாரு, நீந்தி பார்க்கிறாரு. பட் அவருக்கு அந்த சின்ன சின்ன வேடங்கள் கிடைத்தது தவிர்த்து அவர் ஆசைப்படுற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்கோப் உள்ள கேரக்டர் வந்து அவருக்கு சினிமா துறையில கிடைக்கல. அப்ப அந்த ஆசைகளை, லட்சியத்தை ஒதுக்கி வைக்கிறார். இன்னும் ஒரு லட்சியத்தை வந்து அவர் மனசுக்குள்ள வளர்க்கிறாரு. அது என்ன அப்படின்னா, பைலட் ஆகணும் அப்படின்னு. பைலட் ஆகிட்டு நம்ம விமானம் ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தை வந்து உள்ள வளர்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ பைலட் ஆகுறதுக்கு வந்து அவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புளோரிடா மாகாணத்துக்கு இங்கிருந்து ஃப்ளைட்ல கிளம்புறாரு. அங்க போயிட்டு அவருக்கு கூட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, கூட படிக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வந்து வாடகைக்கு தங்குறாங்க. பொதுவாக வந்து அப்பார்ட்மெண்ட்ல தங்கும்போது அவங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு சரியா அந்த பயண தூரம் எல்லாம் சரியா இருக்கிற மாதிரி அவங்க படிக்கக்கூடிய அந்த காலேஜ் பக்கத்திலேயே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வந்து தேர்ந்தெடுத்து அங்க வந்து ஒரு சில மாணவர்கள், இவர் கூட படிக்கிறவங்க நண்பர்களாக அந்த அப்பார்ட்மெண்ட்ல தங்குறாங்க. அங்க வந்து ஒரு சில நாட்கள்ல வந்து ஒரு சில அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்ல நடக்கிறத வந்து இவங்க நண்பர்களும் பாக்குறாங்க. ஈவன் கௌரவ் திவாரியும் அதை பாக்குறாரு. ஒரு சின்ன ஒரு பெண் உருவத்துல வந்து அடிக்கடி வந்து அங்க நடமாடுற மாதிரி இவங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஏதோ அந்த அறையில நம்மளை மீறி ஒரு சக்தி ஏதோ தங்கிட்டு இருக்கிறத மாதிரி இவங்க ஃபீல் பண்றாங்க. தானாவே பாத்திரம் உருளுது, தானாவே பாத்திரம் கீழே உழுது. அங்க இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து காலேஜுக்கு போகும்போது இருக்கக்கூடிய விஷயம் மறுபடியும் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஸோ இதில் இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயங்கள் எல்லாம் அங்க நடக்கும்போது திவாரி கூட தங்கி இருந்த அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க.
இல்ல, இந்த அப்பார்ட்மெண்ட்ல நாங்க தங்கல, நாங்க கிளம்புறோம் அப்படி என்று பயந்து கொண்டே அந்த அறையை இவரது நண்பர்கள் காலி செய்யறாங்க. ஆனால் திவாரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்களை அவர் பயத்தோட எப்போதும் அணுகியதே இல்லை. அத எல்லாருக்கும் ஆவி பேயின்னு சொன்னா பயம் வரும். ஆனால் இவருக்கு வந்து ஆர்வம் வருது. இது எங்கிருந்து வருது, இது எப்படி வருது, இது யார் பண்ணுவா அப்படிங்கிற ஆர்வத்தோட அந்த அமானுஷ்யங்களை எல்லாம் கவனிக்க ஆரம்பிக்கிறார். அதுல வந்து ஒரு உற்சாகம் வருது. அந்த மாதிரி ஒரு சத்தம் வந்தாலும் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், இங்க ஒரு சத்தம் வருது, இங்க ஒரு சத்தம் வருதுன்னா பயப்படுவோம். ஆனா Gavurav Tiwari யை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நடக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்களை எல்லாத்தையுமே அவர் உன்னிப்பா பார்க்க ஆரம்பிக்கிறார். நம்ம திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு ஒரு திகிலான ஒரு சீனை பார்க்கும் போதே கண்களை மூடக்கூடிய நபர்கள் நாம. ஆனால் நம்ம இருக்கக்கூடிய இந்த அறைக்குள்ளேயே ஏதோ ஒரு பேயோ ஒரு ஆவியோ ஒரு அமானுஷ்யமோ நடக்குதுன்னு சொன்னா எவ்வளவு பயப்படுவோம். ஆனால் Gavurav Tiwari வந்து அந்த மாதிரி அமானுஷ்ய விஷயங்கள் நடக்காதா நடக்காதான்னு ஆர்வத்தோடும் ஏக்கத்தோடும் காத்திருக்கார். Gavurav Tiwari அமெரிக்காவுக்கு போனதே பைலட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த துறையில வந்து படிச்சு முடிக்கிறாரு. பைலட்டா வந்து தேர்வு ஆகுறாரு. அவருடைய எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சு கிளியர் ஆகுறாரு. ஆனாலும் அவருடைய மனசுக்குள்ள இருந்த வேட்கை என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பேராநார்மல் சொசைட்டியை வந்து ஆரம்பிக்கணும், அதாவது ஆவிகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு மையத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துடுறாரு. ஏன் அப்படின்னா இந்தியாவில் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பே இல்லை. ஆனா யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியா இங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 100 பேர்ல ஒரு 20ல இருந்து 30 பேருக்கு இந்த அமானுஷ்யங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்க இருக்கிறாங்க. ஸோ இதுக்காக வந்து அங்க எல்லாம் வந்து ஒரு சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ இவர் இதெல்லாம் அங்க வந்து உன்னிப்பா கவனிக்கிறார். கவனிச்சுட்டு 2009 இந்தியாவுக்கு திரும்பி வர்றார். வந்த உடனே எல்லாரும் என்ன நினைப்போம், ஆசையோட பைலட் ஆக போனாரு, பைலட்டுக்கு படிச்சுட்டாரு, இங்க வந்த உடனே பைலட் ஆகுறதுக்கு ட்ரை பண்ணுவாருன்னு பார்த்தா Gavurav Tiwari வந்த உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, பேரா நார்மல் சொசைட்டி, அதாவது இந்தியன் பேரா நார்மல் சொசைட்டின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை இவரே தொடங்குறாரு. அதுக்கு சிஇஓவா இவரே தன்னை நியமிச்சுக்கிறார். இதுக்கான சின்ன சின்ன விளம்பரங்களை பண்றாரு. அவர் விளம்பரங்களை பண்ண ஆரம்பிச்ச உடனே ஒரு சில நாட்கள்லயே தினமும் 200 இமெயில் வருது, 500 போன் கால்ஸ் வருது. அப்போ இந்தியாவுல ஆவிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்படுபவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்க. ஆனா அவங்க இதை யாருக்கிட்ட போய் சொல்றது அப்படிங்கிற ஒரு தெளிவு இல்லாம இருந்தாங்க. என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுல வந்து நம்ம ஊர்லயே வந்து யாருக்காவது ஆவி பிடிச்சுன்னு சொன்னா என்ன பண்ணுவோம், அந்த சமுதாய ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்னா அந்த சமுதாய தலைவர்கிட்ட போவோம், இல்ல கோயில் பூஜாரி கிட்ட போவோம், மந்திரவாதி கிட்ட போவோம். ஆனால் இதெல்லாம் தேவையில்லை, நானே ஆவியை வந்து பேசி ஆவிக்கிட்ட இருந்து உண்மையை வாங்கி உங்களை சரி பண்றேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பகிரங்கமா அறிவிக்கிறாரு. அதற்காக ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. என்னை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இமெயில் கான்டாக்ட் நம்பரை பப்ளிஷ் பண்றாரு.
அப்படி பப்ளிஷ் பண்ண 2-3 நாட்கள்லயே 200 மெயிலு, 500 ஃபோன் கால்ஸ் தினமும் வர ஆரம்பிக்குது. அப்போ இந்த அமைப்புக்கான தேவை இங்கு அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Gavurav Tiwari உணர்ந்து கொள்கிறார். உடனடியா என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்றாரு. ஏன்னா இவர் தனியா பண்ண முடியாது. அப்ப இதற்காக வேலைக்காக ஆட்களை எடுத்து ஒரு டீமா வந்து இந்த இந்தியன் பாராநார்மல் சொசைட்டியை வந்து ஃபார்ம் பண்றாரு. 2009 ஆரம்பிச்ச இந்தியன் பாராநார்மல் சொசைட்டி சில நாட்கள்லேயே சில மாதங்கள்லேயே மிகப்பெரிய புகழை பெறுகிறது. அதாவது இவர் சம்மதிக்கக்கூடிய, இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கேசஸ்லயுமே வந்து பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குது. ஸோ இவருக்கான கஸ்டமர்ஸ் அதிகப்படியாக விரிகிறார்கள். அப்போ இவர் வந்து கிட்டத்தட்ட பல மாநிலங்கள்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல வந்து ஒரு புகழ்பெற்ற Paranormal Investigator அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து விரைவிலேயே பெற்றுக்கொள்கிறார். அப்ப இவருடைய புகழ் பரவ பரவ நம்ம ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. டிவி ஷோ, அதாவது ரியாலிட்டி ஷோ எல்லாம் அப்ப வந்து புகழ் பெற்று கொண்டு இருக்கக்கூடிய காலம். அப்ப வந்து ஒவ்வொரு பெரிய பெரிய சேனலும் வந்து இவரை கூப்பிடுறாங்க, இவரை வச்சு ரியாலிட்டி ஷோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நிறைய ஷோல வந்து இவர் வராரு. கூடவே MTV, அப்புறம் சன்னி லியோன் கூட வந்து ஒரு 100 நைட்டு, அந்த மாதிரி வந்து பல ரியாலிட்டி ஷோக்கள்ல வந்து இவர் வந்து கலந்து கொள்கிறார். அப்ப இவருடைய நேம் வந்து இன்னும் அதிசயத்தக்க வகையில் ஆச்சரியமாக பரவிக்கொண்டே இருக்கிறது இவருடைய புகழ். இந்தியாவில் வந்து இவர் வந்து பெரும் புகழை வந்து அடைந்து கொண்டே இருக்கும் அந்த நேரத்துல அவருக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம வந்து இன்டர்நேஷனல் பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் கூட வந்து ஜாயின் பண்ணி உலக அளவில் வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அவர் UK, USA, Australia போன்ற நாடுகள்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் கூட சேர்ந்து அவர் வந்து இந்த இன்வெஸ்டிகேட்டரை ஸ்டார்ட் பண்றாரு. அந்த வகையில ஆஸ்திரேலியாவில் வந்து ஹண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாலிட்டி ஷோவை 1 இயர் நடத்தி நல்ல ஃபேமஸா யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ் பெறார். ஏன் அப்படின்னா அந்த ஹண்டிங் ரியாலிட்டி ஷோல ஒரு சில இடங்களுக்கு போறதுக்கு அங்க இருக்கக்கூடியவங்களே வந்து பயந்துட்டு இருக்கும்போது இவர் Gavurav Tiwari வந்து தனி ஆளா ஒரு சில ஹண்டிங் பிளேஸ்ல எல்லாம் போயிட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தனியா போய் அதை இன்வெஸ்டிகேட் பண்றதுல வந்து பயமே இல்லாத மனிதர் அப்படிங்கிற பேரை வந்து உலக அளவுல இருக்கக்கூடிய பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் கிட்ட வந்து Gavurav Tiwari வாங்குறாரு.
அங்க வந்து ஆஸ்திரேலியால வந்து கைவிடப்பட்ட ஹண்டிங் மென்டல் கிளினிக்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், அதாவது அங்க வந்து ஆவிகளுடைய வருகை இருக்குது, ஆவிகளுடைய நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல், மென்டல் ஹாஸ்பிட்டலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு மணி நேரம் தனியா போய் பல்வேறு புகைப்படங்கள், மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய ஆவிகளுடைய புகைப்படங்கள், பல அமானுஷ்ய புகைப்படங்களை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து பப்ளிஷ் பண்றாரு. இதுவரைக்கும் இந்த மாதிரி உலக அளவுல கூட யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம கௌரவ் திவாரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் இருக்கக்கூடிய பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் எல்லாம் வந்து திவாரிய அவ்வளவு புகழ்றாங்க. அவருடைய பெயர் வந்து உலக அளவில் வந்து பிரசித்தி பெறுது. 2014 ஜூலை 6ஆம் தேதி, அதாவது 2014 அந்த ஆண்டு துவக்கத்திலேயே வந்து நம்ம கௌரவ் திவாரிக்கு வந்து ஆர்யா அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. சந்தோஷமா தான் அந்த வாழ்க்கை போகுது. அதே வருஷத்துல 2016 ஜூலை 6ஆம் தேதி கௌரவ் திவாரிக்கு வந்து ஒரு டெல்லியில இருந்து ஒரு இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு உண்டான ஒரு கேஸ் வருது. இவர் வந்து இவரும் அவருடைய டீமும் போய் டெல்லிக்கு போறாங்க. போயிட்டு வந்து அந்த கேஸை எல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிச்சுட்டு அவங்கள அந்த ஃபேமிலிக்கு வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு நள்ளிரவுல வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது அவங்க மனைவி கூட ஒரு சின்ன பிரச்சனை. என்ன அப்படின்னா, ஆர்யா என்கிற அவரது மனைவி வந்து தனது கணவன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, கோட் சூட் எல்லாம் போட்டுட்டு ஒரு ஆஃபீஸ் ஜாப்ல காலையில 5 மணிக்கு, காலையில 9 மணிக்கு போனார்னா சாயந்தரம் 5 மணிக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சராசரி மனைவி என்ன நினைப்பாங்களோ அந்த மாதிரி தான் வந்து தனது கணவனும் இருக்க வேண்டும் என்று கௌரவ் திவாரியோடைய மனைவி ஆர்யா வந்து ஃபீல் பண்றாங்க. இதை அடிக்கடி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, கௌரவ் திவாரியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த நேரம் வீட்டுக்கு வருவார், எந்த நேரம் வெளியே போவார் அப்படிங்கிறத வந்து கெஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அவருடைய வேலை அப்படி. அவர் வந்து ஒரு பேராநார்மல் இன்வெஸ்டிகேட்டரா இருக்கும்போது நள்ளிரவுல தான் அவருக்கு அதிகமான வேலைகள் இருக்கும். ஆனால் அவர் வீட்டுக்கு வர்ற நேரம் குறைச்சல். ஒரு சில நேரத்தில் நைட்டு வீட்டுக்கே வரமாட்டார், திடீர்னு காலைல வருவார். ஒரு சில நேரத்துல வந்து ஒரு வாரமா வீட்டுக்கு வர மாட்டார். இந்த மாதிரி இருக்கும்போது ஆர்யா இதை பத்தி கேள்வி கேட்டு கேட்டு இரண்டு பேருக்கும் பல முறை வந்து சண்டைகள் நடந்திருக்குது. அதே போலதான் ஜூலை 6ஆம் தேதி அந்த டெல்லி இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்போது ஆர்யா வெயிட் பண்றாங்க. வரும்போது வந்த உடனே இரண்டு பேருக்கும் சண்டை, வாக்குவாதம் நடக்குது. இவர் சாப்பிடாமே இவர் வந்து அந்த ரூம்ல படுக்காம வேற ஒரு ரூம்ல போய் நைட்டு தூங்க போயிட்டார். ஜூலை 7ஆம் தேதி 2016 காலையில திவாரியோட மனைவியும் அவரோட திவாரியோட அப்பாவும் கீழே உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. Gavurav Tiwari ஒரு 10:30 மணி அளவில் குளிப்பதற்காக குளியலறை பாத்ரூமுக்கு போறாரு. கொஞ்ச நேரம் கழியுது, ஒரு சத்தமும் இல்லை. திடீர்னு ஏதோ ஒரு கீழே விழுற சத்தம் ஒன்று கேட்குது. கீழே இருந்து ஆர்யாவும் அவங்க திவாரியோட அப்பாவுக்கும் அந்த சத்தம் கேட்ட உடனே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு மேலே வர்றாங்க. மேலே வந்து பார்க்கும்போது பாத்ரூம் உள்ள பூட்டி இருக்கு. உள்ள வந்து மூச்சு திணறல் சத்தம் இருக்கும்ல, இந்த மாதிரி மூச்சு திணறக்கூடிய சத்தம் வந்து உள்ள இருந்து கேட்குது. ஆர்யா வந்து கதவை தட்டுறாங்க, திவாரியோட அப்பா வந்து கதவை தட்டுறாங்க. கதவை ஓப்பன் பண்ணல. ஒரு சில நேரத்துல வந்து பயந்து திவாரியோட அப்பா வந்து பாத்ரூம் கதவை உதைத்து கதவை வந்து உடைச்சி உள்ள போறாங்க. உள்ள போகும்போது நம்ம Gavurav Tiwari ஒரு அரை மயக்கத்தில் கீழே விழுந்து கிடக்கிறார். மூச்சு விட அதிகமாக சிரமப்படுகிறார். கண்கள் இரண்டும் மேலே எழும்பி இருக்குது. இந்த மாதிரி ஒரு கோலத்துல வந்து கௌரவ் திவாரியை வந்து பாக்குறாங்க. உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் வந்த உடனே அவரை கௌரவ் திவாரியை ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் போகுது. அங்க ரிசீவ் பண்ற டாக்டர்ஸ் இவருடைய மூச்சு திணறலை பார்த்த உடனே உடனடியாக வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில வந்து பேஷண்ட்டை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு வெண்டிலேட்டர் சப்போர்ட் கொண்டு போகும்போதே அந்த வெண்டிலேட்டர் சப்போர்ட்டிங் கொடுக்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும் அந்த தருணத்திலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக Gavurav திவாரியின் உயிர் அவரது உடலை விட்டு பிரிகிறது. Gavurav Tiwari என்கிற 32 வயது பாராநார்மல் இன்வெஸ்டிகேட்டரின் வாழ்க்கை பயணம் ஜூலை 7ஆம் தேதி முடிவடைகிறது. அதாவது இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, கௌரவ் திவாரிக்கு வந்து பேயை கண்டா இப்ப எல்லாரும் பயப்படுவோம். ஆனால் அவர் பேயை கண்டாதான் உற்சாகமே அடைவார். அவரது கேமராக்கள், புகைப்பட கருவி பல ஆவிகளை, உருவத்தை, மனித உருவத்தை அவரது புகைப்பட கருவி படம் எடுத்திருக்கிறது. யாருமே போக முடியாத இடத்திற்கு, யாருமே போவதற்கு பயப்படக்கூடிய இடத்திற்கு தனி ஆளாக போய் ஆவிகளுடைய நடவடிக்கைகளை புகைப்படமாக எடுத்து வெளியே கொண்டு வரும் துணிச்சல் மிக்கவர் இந்த திவாரி. அப்படிப்பட்ட தைரியமான, மன தைரியமான ஒருவர் பாத்ரூம்ல வந்து மர்மமான முறையில் உயிரை இழக்கிறார். அவரது மரணம் எப்படி நிகழ்ந்தது? இதுதான் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸ். சில ஊடகங்கள் Gavurav Tiwari தற்கொலை அப்படின்னு ஃபோக்கஸ் பண்ணாங்க. சில ஊடகங்கள் மர்ம மரணம் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணாங்க. உண்மையில் கௌரவ் திவாரிக்கு என்ன நடந்தது? இதுல இருக்கக்கூடிய உண்மைகளை ஆராயும் போது இவர் பாத்ரூம் போறாரு. பாத்ரூம் போயிட்டு உள்ள தாழ் போட்டு குளிப்பதற்காக போறாரு. அங்கு இவர் தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் தற்கொலை முயற்சிக்கு இவர் ஈடுபட்டார் என்பதற்கு எவ்வித தடயமும் இல்லை. இப்ப தற்கொலைனா தூக்குல தொங்குறது, தூக்குல தொங்குறதுக்கு மேல வந்து பாத்ரூம்ல அது மாற்றுறதுக்கு எதுவுமே ஒரு தடயம் இல்லாமல் இருக்குது. இல்ல கீழே விழுந்து ஏதோ மூர்ச்சையாகி கீழே விழுந்ததுல அடிபட்டு ஒருவேளை இறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா கீழே விழுந்ததற்கான எந்த தடயமும் அங்கு இல்லை. சரி, யாராவது வந்து கொலை செஞ்சுட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது பாத்ரூம் வந்து கதவு வந்து உள்ள பூட்டி இருக்குது. இதை வந்து உடைத்து விட்டு தான் திவாரியோட அப்பாவும் ஆர்யாவும் உள்ள வந்து அவரை தூக்குறாங்க. ஆக மூன்று கோணங்களிலும் எந்தவித தடயமும் கிடைக்கவில்லை. இவர் தற்கொலை செய்தாரா, கொலை செய்யப்பட்டாரா, இல்லை விபத்து, எதிர்பாராத விபத்தால் கீழே விழுந்து உயிர் போனதா, இந்த மாதிரி எந்த கோணத்துல காவல்துறை இன்வெஸ்டிகேட் பண்ண பிறகும் அது எந்த தடயமும் கிடைக்கல. அதன் பிறகு உடல் பரிசோதனை, அதாவது பிரேத பரிசோதனை பண்ணும்போது இப்ப தூக்கில தொங்குனாங்கன்னு சொன்னா இங்க தொண்டை நரம்புகள் அறுபட்டிருக்கும், அந்த மாதிரியும் எதுவும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு தடயம் கிடைத்தது. கழுத்து பகுதியில் ஒரு கருப்பு நிற மார்க். கழுத்து பகுதியில திவாரியுடைய கழுத்து பகுதியில் கருப்பு நிறத்தில் ஒரு பிளாக் மார்க் இருந்ததை மருத்துவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அதை தவிர்த்து எவ்வித தடயமும் இல்லை. அப்ப துணியால் ஏதாவது சால் அந்த மாதிரி எதுனாலும் போட்டு கழுத்து இருக்குனாங்க, இல்ல கயர் மூலமா தூக்குல தொங்குனாங்க, அந்த மாதிரி பாத்ரூம்ல தடயமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு தடயம் இங்க ஒரு மார்க் இருந்தது மட்டும்தான். மருத்துவர்களை குழம்பி போனார்கள், காவல்துறையினர் குழம்பி போனார்கள். ஊடகங்கள் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இவருக்கு வந்து பண கஷ்டம் இல்லை, நல்லா சம்பாதிக்கிறார், நம்பர் 1. திருமணமான 5 மாதத்தில் திவாரி தற்கொலை செய்கிறார். அப்படின்னா கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து ஏதோ பிரச்சனை, அதனால சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல். ஆனா அதாவது மனைவி ஆர்யாவுடன் இவர் இரவு சண்டை போட்டால் காலையில் சமாதானமாகி விடுவார். அதாவது இவர் வந்து வெளியில போயிட்டு லேட்டா வர்றது, ஆர்யா வந்து சண்டை போடுறது, மறுபடியும் காலையில வந்து சமாதானம் ஆகுறது, இதெல்லாமே வந்து ரெகுலரா நடக்கிறது. அப்போ மனைவிக்கு வந்து இவர் இந்த வேலை செய்வது பிடிக்கவில்லை, வேற வேலைக்கு போங்க, வேற வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்களே தவிர இவர் தற்கொலை செய்து கொள்ளும் வகையில் இருவருக்குள்ளும் சண்டை இல்லை. ஊடகங்கள் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, திவாரி பொறுத்த வரைக்கும் மனைவியுடைய டார்ச்சர் தாங்க முடியல, அவருக்கு இந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, ஆனா மனைவி வந்து இந்த வேலை வேண்டாம், வேற வேலை பார்க்கலாம், வேற வேலை பார்க்கலாம்னு சொல்லிட்டு மன அழுத்தத்தை கொடுத்தனால வந்து தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்ப கட்டத்தில் வந்து செய்திகளை பரப்பியது. ஆனால் காவல்துறையும் பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்களுடைய அறிக்கையிலும் தற்கொலை செய்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை, கொலை செய்யப்பட்டதற்கான அடையாளமும் இல்லை, கீழே விழுந்து விபத்தில் அடிபட்டு மரணம் ஏற்பட்டதற்கான தடயமும் இல்லைன்னு தெளிவா அறிக்கை கொடுத்துட்டாங்க. அப்படி என்றால் Gavurav Tiwari எப்படி இறந்தார்? ஆவிகளுடன் பேசியவர், ஆவிகளுடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து புகைப்படமாக எடுத்தவர், ஆவிகளுடைய பிரச்சனைகளிலிருந்து சாதாரண மக்களை காப்பாற்றியவர், இந்த மாதிரி ஆவிகளுக்கு கூட ஒரு மாதிரி ஒரு ரொம்ப க்ளோஸ்டு ஃப்ரெண்டா இருந்தவர் எப்படி வந்து இறந்தார்? இந்த கேள்விதான் 2016 ஆரம்பிச்ச ஜூலை 7ஆம் தேதி ஆரம்பிச்ச இந்த கேள்விக்கான பதில் 2024 இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியவில்லை. கௌரவ் திவாரியின் மரணத்திற்கான காரணம். கௌரவ் திவாரியோட மரணம் முடிந்த பிறகு, அவரது உடலை அடக்கமெல்லாம் செய்த பிறகு கௌரவ் திவாரியோட அப்பா சொல்றார், அந்த Gavurav Tiwari வந்து கடந்த ஒரு மாத காலமாக அவங்க டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிடும்போது ஒரு சில விஷயங்களை வந்து எங்க கூட பகிர்ந்திருக்கிறார். என்ன அப்படின்னா, எனது கண்களுக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு கருப்பு நிற உருவம் எனது கண்களுக்கு அடிக்கடி புலப்படுது, அது என்னையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, அது என்ன ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Gavurav Tiwari இந்த விஷயத்தை வந்து அவங்க அப்பா கிட்ட ஷேர் பண்ணது, அதை வந்து சொன்னார். அதே போல 1976 ஹாலிவுட்ல வந்த த ஓமன் திரைப்படத்துல இந்த மாதிரி ஆவிகளால கொல்லப்படக்கூடிய நபர்களுக்கு கழுத்துல வந்து ஒரு பிளாக் மார்க், அது படத்துல வந்த, ஹாலிவுட் படத்துல வந்த ஒரு சீனு. அதற்கு வந்து Gavurav Tiwari ஒரு விளக்கம் என்ன சொல்லியிருந்தாராமா, அதீத கோபமுடைய ஆவிகள், அதீத கோபமுடைய ஆவிகள் வந்து யாரையாவது தாக்கும் போதோ கொல்லும் போதோ அவங்களுக்கு வந்து இந்த பிளாக் மார்க் வரும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் அவங்க அப்பா கிட்ட ஷேர் பண்ணதா அவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஏதோ ஒரு ஆவி, ரொம்ப ஆவியை வந்து இவர் ஆவி கூடயே வாழ்க்கையை நடத்தினவர், ஏதோ ஒரு ஆவி இவருடைய நடவடிக்கைகள் பிடிக்காமல் இவரை கொலை செய்து விட்டதா அப்படிங்கிற ஒரு மர்மமான ஒரு அமானுஷ்யமான கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஆவிகளுடைய உலகத்தை, ஒரு அமானுஷ்யமான ஒரு உலகத்தை ஆராய்ச்சி செய்த 32 வயது பயம் அறியாத ஒரு இள வயது Gavurav Tiwari ஆவிகளால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும்தான் இப்போ மிச்சத்துல இருக்கு. ஏன்னா தற்கொலை இல்லை, கொலை இல்லை, விபத்தின் மூலமாக மரணம் ஏற்படவில்லைன்னு அறிக்கைகள் வந்துருச்சு. அப்போ ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி மூலமாக Gavurav Tiwari கொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஆவிகள் கொலை செய்தால் சாட்சிகள் இருக்காது, தடயம் இருக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பொதுவா வரவேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகிறது இந்த ஒட்டுமொத்த கதையையும் பார்க்கும்போது. ஆக ஆவிகள் உலகத்தை படம் பிடித்த பயமே அறியாத திவாரி ஆவிகளால் தான் கொலை செய்யப்பட்டாரா? மர்ம முடிச்சு இன்னும் விலகவில்லை.